الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده إلى آخر الآية. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜுமுஆவுடைய நாளிலே இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதர்களிடமும் ஏராளமான அழகிய பண்புகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. சில மனிதர்கள் எல்லோரின் மீதும் அன்போடு இருப்பார்கள். சில மனிதர்கள் குழந்தைகளின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பார்கள். சில மனிதர்கள் ஏழைகளின் மீது அளவு கடந்த பிரியம் வைத்திருப்பார்கள். சில மனிதர்கள் அனாதை குழந்தைகளின் மீது, தந்தையை இழந்த குழந்தையின் மீது அதிக ஆசை வைப்பார்கள். சில மனிதர்கள் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே நாம் உதவி கொண்டே இருக்க வேண்டும் என்ற ரீதியிலே அவர்களுடைய குணநலன்கள் அமைய பெற்றிருக்கும். இப்படியாக உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மனிதர்களிடமிருந்தும் அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அவர்களிடத்திலே இயற்கையாகவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்ற நல்ல குணங்களை நல்ல பண்புகளை வெளியாக்கி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரே நபரிடத்திலே கூட நான்கைந்து பண்புகள் அழகிய குணநலன்கள் ஒன்று சேர அமைய பெற்றிருக்கும் என்றெல்லாம் நாம் நேரிலே பார்த்திருக்கிறோம். உலகத்திலே எல்லா மனிதர்களிடமிருந்தும் ஒவ்வொரு வகையான அல்லது ஒரே நபரிடத்திலே இருந்து பல்வேறு விதமான குணநலன்கள் அழகிய பண்புகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த எல்லா குணங்களிலும் அல்லாஹிற்கு மிக விருப்பமான, அல்லாஹிற்கு மிக உவப்பான, அல்லாஹ் எந்த பண்பை எந்த குணத்தை அல்லாஹ் விரும்புகிறான், எதை அவன் நேசிக்கிறான் என்று நாம் யோசித்து பார்த்தால் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு பதில் இப்படி கிடைக்கிறது. எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழுகிற போது அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமை பண்பை இந்த உலக வாழ்க்கையிலே அவன் வெளிப்படுத்துகிறானோ அந்த அடிமை பண்புதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கு மிக உவப்பான மிக விரும்பத்தக்க ஒரு பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏழைகளுக்கு கொடுக்கிறான், இயலாதவர்களுக்கு கொடுக்கிறான், வறியவர்களுக்கு கொடுக்கிறான், கல்வி பயில வேண்டும் என்று ஆர்வம் உள்ளவர்களுக்கு கொடுக்கிறான், வயிற்று பசியிலே இருப்பவர்களுக்கு கொடுக்கிறான், திருமண உதவி போன்ற உதவிகளை தன்னிடத்திலே தேடி வரக்கூடியவர்களுக்கு கொடுக்கிறான். எல்லாம் அல்லாஹ் கொடுக்கிறான், இவனும் தேடி கொடுக்கிறான் அல்லது தன்னை நாடி வருபவர்களுக்கு கொடுக்கிறான். ஆனால் அல்லாஹ் எதை விரும்புகிறான் என்று சொன்னால் அனைத்தையும் செய்துவிட்டு நான் அல்லாஹிற்கு அடிமையாக இருக்கிறேன் என்கிற அப்தியத் என்கிற அந்த அடிமை பண்போடு நாம் இந்த உலகத்தில் வாழுகிறோமா என்பதை அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமை பண்போடு நாம் இணைந்திருக்கிறோமா? வழங்கிவிட்டு நாம் வேறு ஏதேனும் இதற்கு மாற்றமான குணநலன்கள், இதற்கு மாற்றமான பண்புகள், இதற்கு மாற்றமான செயல்பாடுகள் நம்முடைய உடல் உறுப்புகளின் மூலமாக வெளிப்பட்டால் அதிலே அல்லாஹுடைய பிரியம் இல்லாமல் போய்வதற்கு வாய்ப்பு ஏற்பட்டு விடுகிறது. குர்ஆனுடைய வசனத்திலே நாம் யோசித்து பார்க்கிறோம், குர்ஆனுடைய ஒளியிலே இதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமை தன்மையைத்தான் அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான். இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் இதை நமக்கு வெளிக்காட்டி இருக்கிறார்.
இந்த உலகத்திலே மிகச்சிறந்த மனிதர் யார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். சின்ன குழந்தையிட்ட கேட்டா கூட சொல்லிடும். அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனிலே சொல்கிற போது அவரிடத்திலே அடிமை பண்பு இருக்கிறது, என்னுடைய அடியாராகிய அவர் என்று நபி அவர்களை குறித்து குர்ஆனுடைய பல்வேறு இடங்களிலே ரப்புல் ஆலமீன் அடிமை பண்பு என்பதை குறிக்கக்கூடிய அப்து என்ற வார்த்தையை நபி அவர்களை பெயரை பயன்படுத்த வேண்டிய இடத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே பயன்படுத்தி இருக்கிறார். குர்ஆனை அல்லாஹ் ஏன் இறக்கி வைத்தான் என்பதை குறித்து சொல்கிற போது அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்கிறான், ஹுவல்லதி யுனஸ்ஸிலு அலா அப்திஹி ஆயாத்தின் பையினாத்தின். ஹுவ அல்லாஹ் அல்லது எத்தகையவன் என்று சொன்னால், யுனஸ்ஸிலு அவன் இறக்கி வைத்தான், அலா அப்திஹி தன்னுடைய அடியாரின் மீது. அடிமை பண்பை யார் தன்னிடத்திலே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாரோ அந்த அடியாரின் மீது அல்லாஹ் இறக்கி வைத்தான் ஆயாத்தின் பையினாத்தின் தெளிவான வசனங்களை. அந்த மக்கமா நகரத்தினர்கள் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய தெளிவான வசனங்களை அல்லாஹ் அங்கே இறக்கி வைத்தான். ஏன்? லியுஹ்ரிஜக்கும் மினல் லுலுமாத்தி இலன் நூர். அசத்தியம் என்கிற அந்த இருளிலே இருந்து, இறை நிராகரிப்பு என்கிற அந்த இருளிலே இருந்து இஸ்லாம் என்கிற அந்த ஒளியின் பக்கம் அவர்கள் சத்தியத்தின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக நாம் அந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்பதற்காக சொல்லுகிற போது இங்கு நாம் யோசிக்க வேண்டிய செய்தி, குர்ஆனை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், அந்த குர்ஆனை யாருக்கு இறக்கி வைத்தோம் என்பதை சொல்கிறான். சொல்லுகிற போது இப்படி சொல்லி இருக்கலாம், யுனஸ்ஸிலு அலா முஹம்மதின் ஆயாத்தின் பையினாத்தின். யார் அல்லாஹ் போய் கேள்வி கேட்க முடியாது. ஏன் இங்கு முகம்மது என்று நீ சொன்னாய், நபி அவர்கள் முகம்மதுடைய பெயரை ஏன் சொன்னார் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே எதிராக வினா தொடுக்க முடியாது. இருப்பினும் அல்லாஹ் அங்கே சொல்கிற போது யுனஸ்ஸிலு அலா அப்திஹி, தன்னுடைய என்னுடைய அடியாரின் மீது நாம் இறக்கி வைத்தோம் என்று அங்கே முஹம்மது என்று சொல்லப்பட வேண்டிய நபி அவர்களுடைய பெயரை சொல்ல வேண்டிய இடத்திலே அப்தி என்கிற வார்த்தையை இந்த வசனத்திலே பயன்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொரு இடத்திலே குர்ஆனை குறித்து அறிமுகப்படுத்துகிற போது தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன நதீரா. தபாரக அல்லாஹ் பரக்கத் பொருந்தியவனாக ஆகிவிட்டான். அல்லது எத்தகைய அல்லாஹ் என்று சொன்னால் நஸ்ஸலல் ஃபுர்கான, குர்ஆனை இறக்கி வைத்தான், அலா அப்திஹி தன்னுடைய அடியாரின் மீது. ஏன்? லியகூன லில் ஆலமீன நதீரா, அகில உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய அந்த செய்திகளை குர்ஆனின் மூலமாக, குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக என்னுடைய அடியாருக்கு நான் இறக்கி வைத்த அல்லாஹ் பரிசுத்தமாகிவிட்டான் என்று அல்லாஹ் இங்கேயும் முஹம்மது என்று சொல்லப்பட வேண்டிய இடத்திலே நபி அவர்களுக்குத்தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். அந்த முஹம்மது என்று சொல்லப்பட வேண்டிய இடத்திலே அலா அப்திஹி என்று அப்தி என்ற வார்த்தையை அல்லாஹ் அங்கு பயன்படுத்தி இருக்கிறார். தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா முஹம்மதின் என்று வசனத்தை இறக்கி வைத்திருந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே வினா தொடுக்க முடியாது. இருப்பினும் அல்லாஹ் இங்கு சொல்கிற போது அப்தி என்கிற வார்த்தையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்க வேண்டிய இடத்திலே அப்தி என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயம் வெள்ளிக்கிழமை தோறும் நாம் தொடர்ந்து ஓதிக்கொண்டிருக்கிறோம். அந்த அத்தியாயத்தினுடைய துவக்க வசனம் இதுதான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப என்று வலம் யகுல் லஹு இவஜா. அங்கே அல்லாஹ் அங்கு சொல்கிற போது எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. எந்த அல்லாஹ் என்று சொன்னால் தன்னுடைய அடியாரின் மீது அங்கே குர்ஆனை இறக்கி வைத்தான், எந்த விதமான கோணலும் இல்லாமல், வலம் யகுல் லஹு இவஜா, எந்த விதமான பிழைகளும் இல்லாமல். ஒரு வாக்கியத்தை எழுதுகிறோம், ஒரு பாராவை எழுதுகிறோம், ஒரு பத்தியை எழுதி முடிப்பதற்குள் அதிலே ஒன்றிரண்டு தவறுகள் தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு ஏற்படுகிறது. ஆனால் குர்ஆனிலே ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வசனங்களும் பிழையே இல்லாமல் அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் சொந்தம் என்று வருகிற அந்த வசனத்திலும் அல்லாஹ் அங்கே முஹம்மது என்று பெயர் சொல்லவில்லை, முஹம்மது அவர்களை குறிப்பதற்காக அப்தி என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். நாம் யோசிக்க வேண்டிய செய்தி இதுதான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். இது உலகத்திற்கே தெரியும், யாரும் இதை பூசணிக்காவை இந்த விஷயத்தை நாம் மறைத்து விடவே முடியாது. இருப்பினும் கூட அல்லாஹ் அங்கே முஹம்மது என்று சொல்லப்பட வேண்டிய இடத்திலே அப்தி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே எல்லா குணங்களும் எல்லா மனிதர்களிடமிருந்தும் வெளிப்படுகிறது. ஆனால் எனக்கு பிடித்தமான குணம், எனக்கு பிடித்தமான பண்பு அது அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமை பண்புதான் எனக்கு விருப்பமானது என்பதை ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் குர்ஆனை குறித்து சொல்கிற போதெல்லாம், நபியை அறிமுகப்படுத்துகிற போதெல்லாம் அப்தி என்கிற வார்த்தையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல வேண்டிய இடத்திலே அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதிலிருந்து இந்த அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமை பண்புதான் அல்லாஹ்விற்கே மிக விருப்பமானதாக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, குர்ஆன் ஷரீஃபிலே சில வசனங்களை சவாலாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், சவாலாக சொல்கிறார். நீங்கள் இப்படி செய்து பாருங்கள், அதை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம், ஒரு ஆயத்தை கொண்டு வாருங்கள், ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார்.
என்ன சொன்னாங்க? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கெல்லாம் குர்ஆன் இறங்கவில்லை, இவர்களாக முந்தைய வேதங்களை படித்துக் கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விமர்சனத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மக்காவாசிகள் சொன்னபோது அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். வஇன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா. வஇன் குன்தும் நீங்கள் ஆகியிருந்தால், ஃபீ ரைபின் சந்தேகத்திலே, மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, என்னுடைய அடியாரின் மீது நான் இறக்கி வைத்த குர்ஆனை அது நான் வஹியாக அவர்களுக்கு அனுப்பவில்லை, அவர்களாக உருவாக்கினார்கள் என்று நீங்கள் சொல்லுகிற விஷயம் உண்மையாக இருந்தால் ஃபஅது பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி, அதே போன்று ஒரு ஆயத்தை கொண்டு வாருங்கள், ஒரு சின்ன வசனத்தை கொண்டு வாருங்கள், ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் இங்கே மக்கமா நகர வாசிகளை பார்த்து சவால் விடுகிறான். அந்த சவால் விடுகிற நேரத்திலும் அங்கே முஹம்மது என்று சொல்லவில்லை, அங்கேயும் அப்தினா, நம்முடைய அடியாரின் மீது என்று முஹம்மது என்று சொல்லப்பட வேண்டிய இடத்திலே உலகத்தினுடைய மிகச்சிறந்த மனிதர், எல்லா தன்மைகளுக்கும் எல்லா குணநலன்களுக்கும் அவர்களிடத்திலே இருந்து வெளிப்பட்டது, நபியிடத்திலே இருந்து அன்பு வெளிப்பட்டிருக்கிறது, நபியிடத்திலே இருந்து ஆதரவு வெளிப்பட்டிருக்கிறது, நபியிடத்திலே இருந்து கருணை வெளிப்பட்டிருக்கிறது. எல்லா விதமான குணநலன்களும் அவர்களிடத்திலிருந்து வெளிப்பட்டாலும் அவர்களை அறிமுகப்படுத்துகிற போது அல்லாஹ் சொல்கிற வார்த்தை, அவர் என்னுடைய அடியார். அவர் எவ்வளவு பெரிய உங்களுக்கு மத்தியில மிகப்பெரிய தலைவராக இருந்தாலும், உங்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்தாலும் எனக்கு அவர் அடியாராக இருக்கிறார். அதற்கப்புறம் தான் உங்களுக்கு தலைவராக வழிகாட்டியாக ஆகிறார். எனவே நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான். நீங்கள் உலகத்திலே எவ்வளவு பெரிய பொறுப்புகளிலே இருந்தாலும், எவ்வளவு பெரிய உயர்ந்த உச்சாணியிலே கொம்பிலே நீங்கள் இருந்தாலும், அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமைத்தன்மை உங்களிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் முஹம்மது என்று சொல்லப்பட வேண்டிய இடத்தில் அத்தனை இடங்களிலும் அப்தி என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான் என்று நமக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் யோசிக்க வேண்டிய செய்தி இதுதான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்து எல்லா விதமான குணநலன்களும் அழகிய பண்புகளும் வெளிப்பட்ட போதிலும் அந்த மா மனிதரை அல்லாஹ் அப்தி என்று சொல்லி இருக்கிறார். அப்ப நம்மெல்லாம் எந்த மூலைக்கு? அது மட்டுமல்ல, இரண்டாவதாக நபிமார்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது, நபிமார்களை குறித்து அறிமுகப்படுத்துகிற போது அல்லாஹ் அங்கேயும் அப்தி என்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறார். வதுகுர் அப்தனா அய்யூப், வதுகுர் அப்தனா அய்யூப் நபியிடத்திலே குர்ஆனுடைய வசனங்களை இறக்குகிற போது சொல்லி காட்டுகிறான், வதுகுர் நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள், அபுதனா ஐயூப், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்து சென்ற ஐயூப் என்ற நம்முடைய அடியாரை நீங்கள் நினைத்து பாருங்கள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பாருங்கள் என்று ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லுகிற போது அப்தி என்கிற வார்த்தையை அல்லாஹ் அங்கே பயன்படுத்துகிறார். இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், வதுகுர் இபாதனா இப்ராஹீம வ இஸ்ஹாக வ யஅகூப உலில் ஐதி வல் அப்சார். அகப்பார்வை கொண்ட மிக பெரும் ஆற்றல் மிக்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இந்த நம்முடைய அடியார்கள் அத்தனை பேரையும் நீங்கள் நினைத்து பாருங்கள், அவர்களுடைய வரலாறுகளை நீங்கள் அசை போட்டு பாருங்கள் என்று சொல்லுகிற போது அந்த நபிமார்களை நபிக்கு அறிமுகப்படுத்துகிற போது அப்து என்கிற அந்த அடைமொழியோடு அப்து என்கிற அந்த வார்த்தை பிரகாசத்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான் என்று சொன்னால் நாம் கவனிக்க வேண்டிய செய்தி இதுதான். நபிமார்களிடமிருந்து அல்லாஹிற்கு மிக நெருக்கமான அந்த நபிமார்களிடமிருந்து எல்லா விதமான குணநலன்களும் வெளிப்பட்டாலும் கூட அவர்கள் அத்தனை பேரிடத்திலும் அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமை பண்பு இருந்தது என்பதை இந்த உலகத்திற்கு சொல்வதற்காக ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, வதுகுர் அப்தனா தாவூத தல் ஐதி இன்னஹு அவ்வாப். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ் சொல்லுகிற போதும் அதைத்தான் அங்கே சொல்லி காட்டுகிறார். அப்து என்றுதான் அங்கேயும் சொல்லுகிறார். இன்னொரு விஷயம் தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய அவர் அல்லாஹ் அவர்களுக்கு பேச சொன்ன முதல் வார்த்தையே அப்துல்லா என்கிற வார்த்தை தான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் குழந்தையை அவர்களுடைய வயிற்றிலே உருவாக்குகிறான். குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள், சமூகத்திலே வருகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வார்த்தைகளை உச்சரிக்கிறார்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக பேசுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவித்தான். தொட்டிலிலே அவர்கள் இருந்தபோது அல்லாஹ் சொன்னான், நீ நீ அப்துல்லா. உங்களிடத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே வந்து இந்த குழந்தைக்கு தந்தை யார் என்று கேட்டபோது அந்த குழந்தையிடத்திலே சென்று கேளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டிலிலே இருந்தார்கள். கேட்டபோது அல்லாஹ் வஹி அனுப்பினான், இன்னி அப்துல்லா ஆதானியல் கிதாப வஜஅலனி நபியா. ஆத்தானியல் கிதாப, நான் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறேன், எனக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுக்கிறான். வஜஅலனி நபியா, என்னை நபியாக ஆக்கி அனுப்பி வைத்திருக்கிறார். நான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இங்கே நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய விமர்சனங்களுக்கு தகுதியான நபர் நான் இல்லை என்பதை அங்கு சொல்லுவதோடு அதற்கு முன்னரே தன்னுடைய பணிவை வெளிப்படுத்தும் விதமாக அல்லாஹ் முதன் முதலாக அவர்களுக்கு சொல்லி தந்த, நீங்கள் மக்களிடத்திலே சொல்லுங்கள் என்று சொன்ன வார்த்தை அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடிமை என்கிற அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி அந்த விமர்சனத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக அல்லாஹ் அங்கு தேர்ந்தெடுத்த வார்த்தை அப்தி என்கிற வார்த்தை. இப்படியாக ஒட்டுமொத்த குர்ஆன் ஷரீஃபிலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும் அதே போன்று நபி அவர்களுக்கு முன்னர் வாழ்ந்த நபிமார்களை குறித்தும் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிற போது அப்தி என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதனுடைய யதார்த்தம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே நபிமார்களுடைய போஸ்டிங்க்கு மேல, நபிமார்களுடைய அந்த பொறுப்பிற்கு மேல் எந்த பொறுப்பும் இல்லை. அப்படிப்பட்ட நபிமார்களே இங்கு அப்தி என்கிற அல்லாஹினுடைய அடிமை என்கிற அந்த நிலையிலே அவர்களை வைத்து அல்லாஹ் அழைத்திருக்கிறான் என்று சொன்னால், அவர்களுக்கு மேலே யாரும் இல்லாத சூழ்நிலையிலே அவர்களுக்கு அந்த பட்டத்தை, அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி நம்முடைய நிலைமைகளை, நம்முடைய குணநலங்களை நமக்கு எப்படி நாம் வெளிப்படுத்தினாலும் முக்கியமாக நாம் வெளிப்படுத்த வேண்டிய அந்த குணநலன்களிலே மிக முக்கியமானது அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமைத்தனத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் ரப்புல் ஆலமீனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்பதை இந்த எல்லா குர்ஆன் வசனங்களும் நமக்கு ரத்தின சுருக்கமாக எடுத்து காட்டுகிறது. எனவேதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த விஷயத்தை மனித சமுதாயத்திற்கு அனுதினமும் கடைபிடிப்பதற்காக தொழுகை நமக்கு அங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த தொழுகையின் மூலமாக ஒட்டுமொத்த அடிமைத்தனமும் அதிலே வந்து விடுகிறது. தொழுகையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம், ருக்குவிற்கு செல்கிறோம், சஜ்தாவிற்கு செல்கிறோம். மனிதனுடைய உடல் உறுப்புகளிலே தலைதான் மிக தலையானது, மிக உயர்வானது, மிக சிறப்பானது. அந்த தலையை அல்லாஹ்வை வணங்குகிற நேரத்திலே, தொழுகிற நேரத்திலே நீ பூமியிலே கொண்டு போய் நீ சஜிதா செய் என்று அல்லாஹ் சொல்லி அங்கே நீ அடிமைத்தனத்தை எனக்கு முன்னால் நீ வெளிப்படுத்து என்கிற அந்த விஷயத்தை ஒவ்வொரு நாளும் ஐந்து முறைகள் நீ குறைந்தபட்சம் இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் உன்னிடத்திலே அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமைத்தனத்தை இந்த தொழுகையின் மூலமாக நீ செயல்படுத்தி என்பதை நமக்கு ரப்புல் ஆலமீன் தெரியப்படுத்துவதற்காகத்தான் இங்கு தொழுகை நமக்கு கடமையாக்கி வைத்திருக்கிறான் என்பதையும் மார்க்க அறிஞர்கள் நமக்கு இந்த வசனங்களினுடைய ஒளியிலே சொல்லி தந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த மனிதர், மிக உயர்ந்த மனிதர். அந்த உயர்ந்த மனிதரிடத்திலே மிகப்பெரிய பணிவு இருந்ததன் காரணமாகத்தான் மலக்குமார்கள் செல்ல முடியாத அந்த இடத்திற்கு ரப்புல் ஆலமீன் அவர்களை விண்ணுலக பயணத்திற்கு அழைத்து சென்று மிஅராஜ் என்ற பெயரிலே அவர்களுக்கு சில நிகழ்ச்சிகளை எல்லாம் நேரடியாக காட்டிய செய்திகளை ஹதீஸ்களின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஅராஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிகழ்ச்சி அவர்களுடைய வாழ்க்கையிலே நடப்பதற்கு பல்வேறு காரணங்கள் பல்வேறு கோணங்களிலே அலசி ஆராயப்பட்டாலும் அதில் இப்படியும் ஒரு காரணம், நபி அவர்கள் தன்னுடைய அப்தியத்தை அங்கே வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் மக்களுக்கு மத்தியிலே, சமூகத்திற்கு மத்தியிலே, தன் வீட்டிலே, தன் சஹாபாக்களுக்கு மத்தியிலே என்று எல்லா சூழ்நிலைகளிலும் அந்த அடிமைத்தனத்தை அவர்கள் வெளிப்படுத்தியதுதான் அல்லாஹ் அவர்களுக்கு நீங்கள் இவ்வளவு பணிவாக இருக்கிறீர்கள், மிகப்பெரிய பொறுப்பிலே இருந்தும் கூட உங்களுக்கென்று ஒரு பரிசை நான் கொடுக்கிறேன் என்ற ரீதியிலே தான் அங்கே மெஹராஜுடைய பயணத்தை நபி அவர்களுக்கு ஏற்படுத்தி தந்ததாகவெல்லாம் மார்க்க விளக்க நூல்களிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் புரிய வேண்டிய செய்தி தான், உலகத்தினுடைய எவ்வளவு பெரிய உச்சியில இருந்தாலும் பணிவு என்கிற அந்த நபி அவர்கள் கடைபிடித்த அந்த அப்தியத்தை, நான் அல்லாஹ்விற்கு அடிமையாக இருக்கிறேன் என்கிற அந்த எண்ணத்தை நம்முடைய மனதிலே வைத்து நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் நாம் துவங்கிவிட்டோம் என்று சொன்னால் அதிலே அதன் மூலமாக அல்லாஹ் விரும்புகிற அந்த அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமை பண்பு நம்மிடமிருந்தும் அது வெளிப்படும். இறைவனுடைய விருப்பத்தை நாம் இலகுவாக பெற முடியும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. எனவேதான் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மலக்குமார்கள் செல்லக்கூடிய செல்ல முடியாத அளவிற்குண்டான அந்த உயரத்தை, உச்சத்தை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்திலே அல்லாஹிற்கு அடிமையாக இருக்கிற நேரத்திலே யாருக்கு நாம் கட்டுப்படக்கூடாது, யாருக்கு நாம் வழிபடக்கூடாது என்பதையும் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறான். ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை சொல்கிறான், வமா உபர்ரிஉ நஃப்ஸி வமா உபர்ரிஉ நஃப்ஸி, நான் என்னுடைய நஃப்ஸுடைய செயல்பாடுகளிலிருந்து, என்னுடைய நஃப்ஸு சொல்வதிலிருந்து நான் நீங்கிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இன்ன நஃப்ஸ ல அம்மாரத்தும் பிஸ்ஸூஇ, நஃப்ஸிலே அம்மாரா என்று ஒரு வகை இருக்கிறது, அது மனிதர்களுக்கு தீயதைத்தான் ஏவும். அது மனதிலே ஏதாவது ஒரு செயலை, ஒரு சிந்தனையை ஊட்டியது என்று சொன்னால் அது தீய காரியங்களைத்தான் மனிதனுக்கு தூண்டக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அம்மாரா என்ற வகையை அந்த நஃப்ஸுடைய செயல்பாடுகளிலிருந்து, அதனுடைய ஊக்கங்களிலிருந்து என்னை நான் தவிர்த்துக் கொள்கிறேன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய ஒரு வசனமாக இறக்கி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனித சமுதாயம் அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமைத்தன்மையை அல்லாஹிற்கு மட்டுமே அங்கு அவர்கள் செலுத்த வேண்டும். நப்சிற்கு அவர்கள் அடிமையாகி போய்விடக்கூடாது. நம்முடைய உள்ளம் சில நேரங்களிலே சில தவறுகளை, சில பாவங்களை யாரும் பார்க்கவில்லை, யார் இருக்கிறார்கள், நாம் மட்டும்தானே இருக்கிறோம், செய்து விடலாம், யாரும் பார்க்க முடியாது என்ற நம்பிக்கையை நம்முடைய உள்ளம் தந்தால் அது மாதிரியான நேரங்களில் இந்த வசனத்தை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இன்ன நப்ச ல அம்மாரத்தும் பிஸ்ஸு, தீமையிலே கொண்டு போய் நம்மை மாட்டி விட்டு விடும், நம்மை சேர்த்து வைத்து விடும் என்று அந்த காரியங்களிலே இருந்து நாம் விலகிவிட வேண்டும். இது போன்ற நேரங்களிலே நப்சிற்கு நாம் கட்டுப்பட்டு விடக்கூடாது. அல்லாஹிற்கு மட்டுமே நாம் அப்தியத் என்ற அடிமைத்தன்மையை நாம் அங்கே வெளிப்படுத்த வேண்டும். நப்சிற்கு அடிமையாகி விடக்கூடாது. நப்சிற்கு அடிமையாகி விட்டோம் என்று சொன்னால் ஏராளமான பாவங்களை நாம் செய்வதற்கு அது முழு முதற் காரணமாக அமைந்து விடுகிறது. இரண்டாவதாக, ஷைத்தானிற்கு நீங்கள் கட்டுப்பட்டு விடாதீர்கள். யாசின் ஷரீஃபிலே சொல்கிறான், அலம் அஹதி இலைக்கும் யா பனி ஆதம அல்லா தஅபுது ஷைத்தான். யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, லா அல்லா தஅபுது ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவு முபீன். ஷைத்தானுக்கு நீங்கள் வழிபட்டு விடாதீர்கள் என்று நான் உங்களிடத்திலே ஒப்பந்தம் செய்திருக்கிறேன் அல்லவா, அதை நினைவிலே கொள்ளுங்கள். இன்னஹு லக்கும் அதுவு முபீன். அவன் உங்களை வெளித்தோற்றத்திலே நல்லதை காட்டுவதை போன்று காட்டி கடைசியிலே எங்கேயாவது கொண்டு போய் மாட்டி விட்டு விடுவான். பகிரங்கமான விரோதி என்று அல்லாஹ் ஷைத்தானை குறித்து சொல்லி இருக்கிறார். எனவே ஒட்டுமொத்த குர்ஆன் ஷரீஃபிலும் நப்சிற்கும் ஷைத்தானிற்கும் நாம் எந்த காலத்திலும் அடிமையாகி போய்விடக்கூடாது. இதை தவிர அல்லாஹிற்கு நாம் அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி நாம் வாழ வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு படிப்பினையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மிஅராஜ் என்ற அந்த நிகழ்ச்சி நமக்கு படிப்பினையாக தந்து கொண்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி அவர்களை போன்று பணிவை கடைபிடித்து அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி வாழக்கூடிய நல்ல மக்களுடைய கூட்டத்திலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுபவர்கள் தொழுவோம்.